ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம், டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குறுக்கலாக வந்து தெரு இருக்குது பாருங்கள். நிறைய இடங்கள வந்து சின்ன சின்ன முடுக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூட்ரு வந்து போகலாம். ஆனால் ரெண்டு பேர் ரெண்டு வீடுகள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரை வந்து அப்படியே தள்ளிட்டு தான் வந்து போக முடியும். ஆட்டோ எதுவுமே வந்து நுழைய முடியாது. அது ஒருத்தர் ஒருத்தர் வீடு வந்து பார்த்திங்கன்னா தாவியே வந்து போயிடலாம். பால்கனி பால்கனி வந்து கையை நீட்டினா வந்து கையை ஒருத்தர் ஒருத்தர் கையை நீட்டினா கையை பிடிச்சி தொட்டுறலாம். அந்தளவு தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து இருக்கும். ரொம்ப வந்து இதே போல மாதிரி நிறைய வந்து இடங்கள் வந்து இருக்குது. பெரிய பெரிய பில்டிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி பக்கத்தில் இருக்குது. என்றைக்குமே இந்த ஒருத்தர் நம்ம வீட்டில் பேசுனது அடுத்த வீட்டில் வந்து கேட்குமா கேட்டால் கண்டிப்பாக கேட்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதே சமயம் வந்து பயம் வந்து இருக்காது. இந்த பாருங்கள் எவ்வளவு தெரு வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் மொத்த தெருவே அவ்வளோதான். ஆனால் இங்கே எல்லாருமே ஸ்கூட்டர் பைக்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மூடி போட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே ஆட்டோலாம் வந்து போகாது. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு இதாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ரெண்டு மாடி ஒரு மாடின்னு இஷ்டத்துக்கு கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இங்கே பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். இதுக்குள்ளே வந்து மக்கள் வசிக்கிறது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒருத்தர் வீட்டில் பேசும்போது அடுத்த வீட்டில் வந்து கேட்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் இதே கூட்டு குடும்பம் மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் தனித்தனியாக இருக்கும்னு பெரிய நிறைய மக்களை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இதில் பயம் இல்லையான்னு பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கலாம்.
முகமே சரியில்லையே, மறுபடியும் எரிமலை வெடிக்க போதோ?
பாருங்கள் எவ்வளவு சின்னது இருக்கிறது பார்க்கும்போதே நமக்கு வந்து பயமாக இருக்குது. இவ்வளோ மக்கள் வந்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பயம் இல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. ட்ரெஸ் எல்லாம் வெயில்லாம் போகுமா அப்படின்னு கேட்டால் வெயிலே வராது. இந்த இடத்துலலாம் வெயில் வந்து கண்டிப்பாக வரவே வராது. ட்ரெஸ் எல்லாம் வந்து சம்மரில் பரவாயில்ல, இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்துலலாம் ட்ரெஸ் காய வந்து ரொம்ப கஷ்டம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண தேங்க.